இன்றைக்கி என்ன டிஷ் பண்ண போகிறோம் அப்படின்னா நிலக்கடலை சுரக்காய் கிரேவி. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் எடுத்து வச்சுருக்க கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆறு ஏழு பல்லு பூண்டை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா வெங்காயம் வதங்கட்டும். ஒரு நிமிஷம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் சுரக்காய் ஒரு சுரக்காயை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டு தண்ணி ஊற்றாமல் மூடி போட்டு வேக வைக்கலாம். சிம்மில் வச்சு வேக வைக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு வரமிளகாய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு லவங்கம், இது எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாக ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. எப்படி அதுவாகவே தண்ணி சுரக்காய் நல்லா தண்ணி விட்டு வேகும். வேணும்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா சுரக்காய் வேகட்டும். வறுத்த பொருளை அரைச்சி எடுத்துக்கலாம். பொடியை அரைச்சாச்சு. இதை இப்போ இந்த காயில் ஆட் பண்ணிக்கலாம். அதே மிக்சி ஜாரில் ரெண்டு கைப்பிடி வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கிறத ஆட் பண்ணி பொடி பண்ணிக்கலாம். அரைச்ச வேர்க்கடலை பொடியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
நிலக்கடலை ஆட் பண்ணோன்னே அடி பிடிக்கும், கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் கிரேவி ஆட்டம் ஆயிரும். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான ஆரோக்கியமான நிலக்கடலை சுரக்காய் கிரேவி ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.